சகோகோபுரத்தை பார்க்கிற போது அற்புதமான ஒரு திருப்பெரும்
பெண் ஒருவரும் புல்லரிக்கும் காவடி
வந்து வள்ளியம்மாவோடு முருகப்பெருமான் சென்று சில நிமிடங்கள் குதுகுலாவி
பாருங்க. உண்மையாவே இது ஒரு அழகான
ராவண பெருமான், ராவணன் சிவபக்தன் அல்லவா?
இன்றைய தினமும் தேருடைய இருப்பிடத்தை பாருங்க, அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. பெண் ஒருவர் பாருங்க, அழகு பறவை காவடி எடுத்துக்கணும்.
தொண்டைமனாரிலே அன்னதான கந்தனாகவும் இருக்கு. திருவுருவ ஓவியமாக.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நான் நிற்கிற யாழ் மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க எங்களுடைய செல்வ சன்னதியான் ஆலயத்தில் தான் நிற்கிறோம். என்னதையும் தருவான் இந்த செல்வ சன்னதியானுடைய அந்த வாக்கு கிணங்க இன்றைய தினம் எங்களுடைய செல்வ சன்னதியானுடைய சப்பர திருவிழா, நாளை தினம் எங்களுடைய தேர் திருவிழா இடம்பெறும். அந்த விடயத்தை உங்களுக்கு குறிப்பிட்டுக் கொண்டு இன்றைய தினம் இந்த சப்பர திருவிழா என்ன மாதிரி எல்லாம் இடம்பெறும் போது எவ்வளவு பிரம்மாண்டமாக எவ்வளவு பிரமிக்கக்கூடிய வகையில் இடம்பெறும் அந்த விடயத்தை தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். இங்கே வெளியில சப்பர திருவிழா எங்களுடைய முருகன் வெளி உற்சவம் வரும்போது என்னென்ன விடயங்கள் இடம்பெறும், இந்த சப்பர திருவிழாவில் பக்தர்கள் என்ன மாதிரியான காவடிகள் எல்லாம் எடுக்கிறாங்கன்னு நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். வாங்க காணொலிகளை போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த நேராக தான் இந்த ஜீப் போகிற ரோட்டாவது அச்சுவேலிக்கு போகிற ரோட். அதே இங்கால நாங்கள் வளைக்க பக்கம் திரும்பி நாங்களுடைய பலாலி ரோட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் பாருங்கள், எங்களுடைய சன்னதிக்கு போகிற வழி, அதாவது வெளி வீதியில் எல்லாமே இப்போ அதுக்கு நிறைய கடைகள் வந்திருக்கிறதே எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இப்போ நாங்கள் போக போகிற பாதை வலிமையாக போகிற அந்த வீதியோர பாதையாக இருக்காது, இந்த பாலம் இருக்கிற பாதையாக தான் இருக்கும். இந்த பாலமானது நல்லூரானுடைய திருவிழாக்கள், அதாவது திருவிழா தொடங்கி பெரிய திருவிழாக்கள் வரும்போது, இன்றைய நாள் அதாவது சப்பர திருவிழா நடக்கிற மாதிரி இப்படி பெரிய திருவிழாக்கள் வரும்போது சன நெருக்கடியை குறைப்பதற்காக இந்த பாலங்கள் திறக்கப்படும். பாருங்க, இதால தான் பயணிக்க போகிறோம். முழுவதுமாக கடலால் சூழப்பட்ட ஒரு இடம்தான் இந்த சந்நிதியான் ஆலயம்னு சொல்லணும். இந்த மாலை நேரம் கிட்டத்தட்ட 5 மணி 15 நிமிடங்கள் ஆகின்றது. இந்த சூழலை சுற்றி காட்டுறேன் பாருங்க. எங்களுடைய சூரிய பகவான் மறையிற நேரம் ஒரு அழகான காட்சி என்று தான் சொல்லணும் இந்த மாலை நேர காட்சியை. இப்போதைக்கு ஓரளவு தண்ணி எல்லாமே வத்தி இருக்கு. இப்போ கொஞ்சம் வெயில் கிளம்புன்றபடியா பாருங்க எப்படி இருக்கு இந்த இடம். சரி, நாங்கள் உள்ளே போவோம். பாலத்தின் ஊடாக பயணித்து இந்த இடத்துல இருக்கும்போது பாருங்க, எங்களுடைய சந்நிதியானுடைய பின்புற வாசல்கள் ஆக்கள் நிற்கிறது எல்லாமே தெரியும். ஓம் சரவணபவ. அதோட எங்களுடைய மணிக்கூடு இருக்கிற அந்த கோபுரம் தெரியும் பாருங்க. பாருங்க, உண்மையாகவே இது ஒரு அழகான காட்சி. இந்த இடத்துல பயணிக்கும் போது உண்மை எனக்கு அழகா இருக்கு. அந்த இடத்தை பார்க்க எனக்கு சந்தோஷமாகவும் இருக்கு இந்த மாலை நேரம். அதோட அந்த காற்று படை சும்மா உடம்பெல்லாம் சில்லுன்னு இருக்கு இந்த இடத்துல பயணிக்க. பாருங்க, போகிறதுக்கு ஒரு பாதை, வாரத்துக்கு ஒரு பாதை. சந்நிதியானுடைய அந்த வீதியை இணைக்கிற இந்த பாலத்தின் ஊடாகத்தான் நாங்கள் இப்போ பயணிக்கிறோம். இந்த காட்சியை பாருங்க.
நாங்கள் இந்த பாலத்தடியால் வந்த இந்த எங்களுடைய சந்நிதியான பின் வீதியில் வந்து சேரக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த பின் வீதியில் எல்லாருமே அந்த எங்களுடைய கடற்கரையில் குளித்து கொண்டிருக்கிற காட்சிகளையும் நீங்கள் பார்க்கலாம். அதோட வந்தால் இந்த பின்புறத்தில் கால் கழுவுறதுக்கான இடம் இருக்கும். இங்கே நாங்கள் காலை கழுவிட்டு கோயிலுக்குள்ளே போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நேரம் கிட்டத்தட்ட 5:20 ஆகின்றது. பாருங்கள், கோயில் உட்புற வாசலில், கோயில் வெளிப்புற வாசலில் பக்தர்கள் எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அதோட இந்த பின்புற வாசலில் காவடிகள் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. பாருங்க, உள்ளே நிறைய கடைகள் இருக்கு. நாளைய தினம் இந்த இடத்துல பார்க்க மாட்டீங்க, அவ்வளவு பக்தர்கள் நிற்பாங்க. சரியாக இப்போ நாங்கள் எங்களுடைய நல்லூரானுடைய முன் வாசல்ல நிற்கிறோம். பாருங்க, இந்த இடங்கள்ல பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே அந்த மணலில் இருக்கிற காட்சிகள் உண்மையாக பார்க்க ஒரு சந்தோஷமான காட்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோயிலில் மட்டும்தான் ஒரு அவ்வளவு ஒரு என்ன சொல்றது, இலகுவாக முருகனை வழிபட்டு இலகுவாக எங்களுடைய சில விடயங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நாளை தினம் இடம்பெற போகிற இந்த தேர் திருவிழா, இந்த தேர் திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் பாருங்க. தேருனுடைய இருப்பிடம் எல்லாமே திறந்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த தேருடைய நாளைய தினத்துக்கான ஏற்பாடு வேலைகள், அதாவது நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தை உங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இங்க 3 தேர் இழுக்கப்படும். சிறிய தேர், மற்ற பெரிய தேர், அங்கால இன்னொரு தேர் ஒன்று இருக்கு. இன்றைய தினம் உங்களுடைய முருகன் பெற போகிற சப்பரம் இதுதான். பாருங்க, இந்த சப்பரத்தில் இன்றைய தினம் முருகன், அதாவது வேல் மட்டும்தான் வரும். மற்ற கோயிலில் கூடுதலாக 3 கடவுள் வரவங்க, இதில் வேல் மட்டும்தான் இந்த சந்நிதியால் வருவார். பாருங்க, முருகனுடைய இந்த சப்பரத்தின் அழகை காண்பிக்கிறோம். பாருங்க, அதில் இருக்கிற ஒவ்வொரு இந்த யானை, பிள்ளையார், அதில் வரைபடங்கள் இல்லாமல் ஒவ்வொரு கதைகளை சொல்லும், ஒவ்வொரு வரலாற்றை சொல்லும். பாருங்க, முருகனுடைய உள், அதாவது வசந்த மண்டப பூசையானது ஆரம்பமாக போது. பாருங்க, இந்த நேரங்கள்லையும் பக்தர்கள் எல்லாருமே தங்களுடைய நேர்த்தி கடன் என்ற விஷயத்தை அவங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. கோயிலுடைய முன்புற வாசல்ல பாருங்க, அவ்வளோ பக்தர்கள் வந்து நிற்கிறாங்கன்னு காட்சியை நீங்கள் பார்க்கலாம். எல்லாருமே வந்து எங்களுடைய முருகனை வழிபடுவதற்காக பாருங்க வந்து நிற்கிற காட்சியை பாருங்க. அதோட இங்கே வித்தியாசமான முறையில் பரமேளம் தான் இசைக்கப்படும். இப்போ அந்த காட்சியம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வசந்த மண்டப பூசையானது ஆரம்பமாகிறதுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிற காட்சிகளும் நீங்க பார்க்கலாம்.
அன்னதான ஏற்பாடுகளுக்கான சமையல் வேலைப்பாடுகள் நடக்கிற காட்சிகளையும் நீங்கள் பார்க்கலாம். பாருங்க, பெண் ஒருவர் பாருங்க அழகு குத்தி தீச்சட்டி எடுக்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
அற்புதமான பொழுதிலே தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சன்னதி வேலவனுடைய பெருந்திருவிழா ஆரம்பமாகி இன்றைய நாள் சப்பரத திருவிழா பக்திபூர்வமாக ஆரம்பமாக இறைவனுடைய திருவருள் கைகூடியிருக்கிறது. நல்லூரிலே அலங்கார கந்தனாகவும், மாவிட்டபுரத்திலே அபிஷேக கந்தனாகவும், தொண்டைமனாரிலே அன்னதான கந்தனாகவும் இருக்கிற முருகப்பெருமானுடைய திருவருள் எங்கும் முருகதலங்கள் எங்கும் அவனுடைய பேரருளினாலே வியாபித்திருக்கின்ற பெருங்கடாட்சம் நிலவுகின்ற இந்த சிவபூமியிலே அற்புதமான இன்றைய தருணத்திலே தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சன்னதி ஆலயத்திலே இன்று சப்பரத உற்சவம் பக்திபூர்வமாக இடம்பெறப் போகிறது. சகோ கோபுரம் என்று சொல்லப்படுகிற சப்பரதம் கோபுரத்தினுடைய வடிவமைப்பை ஒத்ததாக இருக்கிறது. ஆனாலும் இந்த கோபுரத்தை நாங்கள் பார்க்கிற போது, இந்த சகோ கோபுரத்தை பார்க்கிற போது அற்புதமான ஒரு திருப்பெரும் வடிவம் நமக்கு காட்சி கொடுக்கிறது. அதாவது கைலை மலையினுடைய திருக்கோலம், கைலாச காட்சியை அற்புதமாக வடித்திருக்கிறார்கள். ராவண பெருமான், ராவணன் சிவபக்தன் அல்லவா? பத்து தலையுடைய ராவணன், சிவபக்தனாக இருக்கக்கூடிய ராவணனை, அந்த ராவணன் கைலையை தன்னுடைய சிரசிலே சுமந்திருக்கிற காட்சிகளையும், கைலையை பேர்க்க நினைக்கிற காட்சியையும், அந்த திருவருளை கொடுக்கிற வள்ளியம்மையனோடும் தெய்வானையம்மனோடும் முருகப்பெருமான் இருக்கிற அற்புதமான காட்சியையும் நாங்கள் பார்க்கிறோம். அதனோடு நின்றுவிடாது, செல்வச்சன்னதியிலே ஒரு தத்துவம் இருக்கிறது. செல்வச்சன்னதியிலே இருக்கிற வள்ளிவேல் பெருமானுடைய திருவருள் அருள்வாளித்திருக்கிற இடத்திலே வள்ளியம்மனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதனாலே தான் பர்வதராஜனுடைய மகளாக இருக்கக்கூடிய வள்ளியம்மாவை, பர்வதராஜனுடைய மகளாக இருக்கக்கூடிய வள்ளியம்மாவை அற்புதமாக அவளுடைய வரலாறு, முருகப்பெருமானை அந்த பர்வதராஜனுடைய மகள் மணந்ததையெல்லாம் அற்புதமாக அங்கே திருவுருவ ஓவியமாக அந்த சப்பரதத்திலே வர்ணித்து வரைந்திருக்கிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். அங்கே முருகப்பெருமான் கிழவன் வடிவம் தாங்கி அங்கே வள்ளியை போய் மணப்பதற்காக இருக்கிற காட்சி முதல் அண்ணன் பிள்ளையார் யானை வடிவத்திலே சென்று அந்த வள்ளியை முருகப்பெருமான் எப்படியாவது மணந்து விட வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு அண்ணன் தம்பிக்காக துணை நின்ற காட்சியையும் அற்புதமாக வரைந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவள் திருவருளை தருகிற எத்தனை வடிவங்களை தாங்கி முருகப்பெருமான் வள்ளியை மணந்திருக்கிறார் என்ற தத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே வள்ளிக்கு முதலிடம் கொடுப்பது தானே செல்வச்சன்னதி. அதனாலே தான் பெருமான் ஆலய பிரகாரத்திலே இருந்து வள்ளிவேலன் புறப்பட்டால் அங்கே வள்ளியம்மன் வாசலிலே வந்து வள்ளியம்மாவோடு முருகப்பெருமான் சென்று சில நிமிடங்கள் குதுகுலாவி ஆனந்தமாக இருந்துவிட்டு தான் வெளிவீதி வலம் வருவார். எனவே எப்போதும் வள்ளியம்மன் வாசலிலே தான் தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலே திருமணம் வள்ளியம்மன் வாசலிலே தான் இடம்பெறுவது அன்று தொட்டு இன்று வரையும் ஒரு சம்பிரதாயபூர்வமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நீங்கள் பார்ப்பீர்கள், வள்ளிக்கிழங்கு முளைத்துத்தான் செல்வச்சன்னதியிலே கொடியேற்றம், கேடகத்திலே கலசம் பொருத்தி கொடியேற்ற உற்சவம், சேவற்கொடி பறக்கவிட்டு உற்சவம் என்று மூன்று பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையிலே தான் தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலே இந்த சப்பரத உற்சவம் இடம்பெறுவது, பெருமானுடைய திருவிழா இடம்பெறுவது சிறப்பு. அதிலே சப்பரத உற்சவம் வடம் பிடிப்பார் வானுலகத்திலே இடம் பிடிப்பார் என்பது போல தொண்டைமனாறு செல்வச்சன்னதியானுடைய பெரும்புகழ் உலகமெங்கும் வியாபித்திருக்கிற வேளை நாங்களும் தொண்டைமனாரிலே இணைந்திருக்கிறோம். அற்புதமாக வானலாவி கற்பூரம் அங்கே சுடர்விடுகிற காட்சியை பார்க்கிறோம். பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்கள் அன்ன அமுதளிக்கின்ற ஆலமிலே அமுதை மருந்தாக கொடுக்கிற கந்தப்பெருமான் வீற்றிருக்கிற சன்னிதானத்திலே மணற்பரப்பிலே இருந்தால் நிம்மதி கிடைக்கும் அற்புத கந்தனாக இருக்கக்கூடிய தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலே நிறைந்திருக்கிறோம். அடியார்கள் எல்லாம் நாலா திசையில் இருந்தும் இந்த சப்பரத உற்சவத்தை கண்டுகொள்ள வருகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான பக்த கோடிகள் எல்லாம் தொண்டைமனாரிலே நிறைந்து கொண்டிருக்கிறார்கள். முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் இடம்பெறுகிறது, வெள்ளிவேல் அழகனுக்கு அபிஷேகம் இடம்பெறுகிறது. நாங்களும் அந்த அற்புத காட்சியை கண்டு இந்த சப்பரத உற்சவத்திலே முருகப்பெருமானுடைய திருவருளிலே திளைத்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நாமும் பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிற நான் இந்து ஆலயங்களுடைய நேர்முக வர்ணனையாளர் உங்களில் ஒருவராக யாழ்ப்பாணம் வடமராட்சி அல்வாயுநேசன். வணக்கம்.
பாருங்க, இந்த இரவு நேரங்கள்லையும் எங்களுடைய பக்தர்கள் எல்லாருமே தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவு செய்வதற்காக பறவை காவடி எடுத்துக்கொண்டு வர அந்த காட்சியை பார்க்கலாம். அதோட இந்த வடக்கு புற வாசல்ல பாருங்க, எங்களுடைய முருகனுடைய வேல் இருக்கும். அந்த வேலுனுடைய அழகை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்க, அந்த அழகோ அழகுன்னு தான் சொல்லணும். இன்றைய தினமும் பாருங்க, அதிகளவான பக்தர்கள் எங்களுடைய முருகனை வழிபடுவதற்காக இந்த சப்பர திருவிழாவை பார்ப்பதற்காக இவ்வளவு பேர் வந்து நிற்கிறாங்களாண்டு.